ஓம் நமோ நாராயணாய.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி மாதம் 20ஆம் தேதி 20ஆம் பாசுரம் பற்றி பார்க்கலாம். இன்றைய பாசுரம் 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிக்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கு விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவியை துயிலழாய், உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டல் ஏறும்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். இது ஒரு அழகான பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆயர் சிறுமியின் அந்த கோபிகாஸ்திரிகள் அந்த சிறுமிகளின் அழகான பேச்சை கேட்க விரும்பி நப்பின்னையும் கண்ணபிரானும் மௌனமாக இருக்கிறார்கள். இவர்கள் மீண்டும் மீண்டும் அந்த பகவானையும் பிராட்டியும் எழுப்புகிறார்கள். அதுதான் இந்த பாசுரம். 33 அமருக்கு முன் சென்று, அதாவது 30 முக்கோடி தேவர்கள். என்ன கணக்கு என்றால், 30 முக்கோடி என்றால் ஏகாதச ருத்ரர்கள் 11 பேர், துவாதச ஆதித்யர்கள் 12 பேர், 23, அஷ்டவசுக்கள் 8 பேர், 31. அதன் பிறகு அஸ்வின் குமாரர்கள் 2 பேர், 33 முக்கோடி தேவர்கள். இவர்கள் 33 பேர், அவர்கள் கீழ் ஒரு ஒரு கோடி. எனவே 30 முக்கோடி தேவர்கள் என்று பொருள். அவர்கள் பாற்கடலில் கடந்த போது அந்த அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் அவர்கள் சாகா வரம் பெற்றவர்கள். எனவே அமரர்கள் என்று பெயர் பெற்றார்கள். முன் சென்று கப்பம் கவிக்கும் கலியே துயிலழ என்றால், கப்பம் என்பது பயம். பகவான் முன் சென்று வரவிருக்கும் அந்த தேவர்களுக்கு வரவிருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே சென்று அவர்களின் ஆபத்தை தவிர்ப்பவன் பகவான். 30 முக்கோடி அமருக்கு முன் சென்று கப்பம் தவிக்கும் கலியே துயிலழாய், அவர்களுக்கு முன் சென்று அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை தடுத்து நிறுத்துபவன். களி என்றால் சாமர்த்தியமும் கம்பீரமும் உடையவர். கப்பம் என்பது பயம் என்று பொருள். துயிலழாய், நீ உறக்கத்தில் இருந்து துயிலெழ வேண்டும். செப்பமுடையாய், செப்பமுடையாய் பக்தர்களிடம் உள்ளன்போடு இருப்பவன், இரக்கமுள்ளவன். திரளுடையாய் என்பது பக்தர்களுக்கு காக்கும் சக்தி, அதாவது பக்தர்களை காக்கும் சக்தி படைத்தவனே என்று ஒரு பொருள். சேற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அதாவது பக்தர்களின் எதிரி பகவானுக்கும் எதிரிதான். அப்படிப்பட்டவர்களை விரட்டுபவன், அழிப்பவன், பகைவர்களை பயத்தால் வெப்பத்தை உண்டு பண்ணுவன், பயத்தால் நடுக்கத்தை உண்டு பண்ணுபவன் நீ, விரோதியை அழிப்பவன் நீ, துயிலழாய், நீ துயிலழ வேண்டும் என்று அழுகிறார். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல், அதாவது பகவான் பிராட்டி இவர்களுடைய திருமேனி அழகை வர்ணிப்பது என்பது ஆழ்வார்கள் மரபு.
அந்த வகையில் இந்த நப்பின்னை பிராட்டி என்பவள் மிக சிறுத்த இடையும் கொண்டவள், அழகான மார்பு கொண்டவள், அதரங்களை கொண்டவள் என்பது பொருள். நப்பின்னை நங்காய், நப்பின்னை தேவியே என்று பொருள். திருவே துயிலழ, நீ துயிலழ வேண்டும். மகாலட்சுமி ஆக இருந்து பகவானிடம் பரிந்து நீதான் பேச வேண்டும். அதற்காக தயவுசெய்து துயிலிருந்து அந்த பகவானிடம் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். உக்கமும் தட்டோழியும் தந்து உன் மணாளனை, அதாவது உக்கம் என்றால் விசிறி, தட்டோழி என்பது கண்ணாடி. இந்த நோன்பிற்கு வேண்டிய உக்கமும் தட்டோழியும் கண்ணாடியும் விசிறியும் தந்து, அதோடு உன் மணாளனாகிய கண்ணன் எங்களுக்கு தந்து எங்களுக்கு நோன்பு என்னும் அருள்மலையில் எங்களை இப்போதே எம்மை நீராட்டு என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் வேண்டுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.